சனியினால் கெடுபலன் கொடுக்காது. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது பொருந்தும். எல்லோரையும் அரவணைத்து செல்வது நன்மை பயக்கும். ஒரு சில காலகட்டங்களில் நம்மளை பிடிக்கவில்லை என்று சொன்னவர்களை கூட நம்ம அதை பெருசுப்படுத்தாமல் இருந்தால் நன்மை பயக்கும். குறிப்பாக உடன் பிறந்தவர்களிடம், கூட பிறந்த மூத்த சகோதரர்களிடம் அனுசரணையாக செல்வது, அவர்களை நிந்திக்காமல் இருப்பது, அவர்களை அவமானப்படுத்தாமல் இருப்பது மிகப்பெரிய நன்மை. அவர்களுடைய சாபத்துக்கு ஆளானால் தன் பிள்ளைகளை பாதிக்கும் என்பதை நினைவில் கொண்டு விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் அதிகவனமாக இருங்கள். முருகனுடைய வழிபாட்டை கூட்டிக் கொள்வது, முருகனுக்கு வாரத்தில் ஒரு நாளாவது விரதம் இருப்பது தன்னுடைய குரோபத்தையும் குரோதத்தையும் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு குறைக்கும் என்பது கூடுதல் இங்கே சொல்லக்கூடிய ஒரு பதிவாக இருக்கிறது. கலந்து நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவு சனி வக்ர பெயர்ச்சி. என்னுடைய பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த வருடம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் எந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியும் இல்லை அப்படிங்கிறது நம்ம அறிஞ்ச விஷயம். இருந்தாலும் வக்கரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி இந்த நாளானைக்கு 30ஆம் தேதி ஜூன் மாதம் ஆரம்பிக்க இருக்குது. இதுக்கு 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இது. இந்த நிகழ்வில் சனி வக்கர பெயர்ச்சி அப்படின்னா எல்லோரும் பயத்தில் இருக்கிறோம், ரொம்ப பயந்து போயிருக்கிறோம். சனி பெயர்ச்சினாலே ஒரு பயம், அதில் வக்கர பெயர்ச்சி வேறு சொல்கிறாரே, நவம்பர் மாதம் முடிக்க இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு எல்லாம் பயந்து போயிருக்கிறீங்க. பொதுவாக வக்ரம் அப்படின்னா கோபம் அப்படின்னு ஒரு தன்மை இருந்தாலும், வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி போகுதல்னு அர்த்தம் கிடந்து. ஆனால் இந்த சனி பெயர்ச்சி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்லவில்லை. குறிப்பாக ஒரு ராசியில் ஒரு நட்சத்திரத்திலிருந்து அதற்கு பின்னே உள்ள நட்சத்திரத்துக்கு தான் இவர் பெயர்ச்சிகிறார். இருந்தாலும் இது வக்ரம் தானே தவிர அவ்வளவாக வீரியம் இருக்காது என்பதை முதலில் நம்ம அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நீதிமான் தர்ம பிரபு, தனக்கு பிடித்து போனால் எதை வேணால் செய்யக்கூடியவர் சனி பகவான். இந்த சனி பகவானை சனி பகவான் சொல்கிறத காட்டிலையும் காக்கை பகவான் என்று சொன்னாலே அது சிறப்பு பெறும். அப்படிப்பட்ட சிறப்பு பெறக்கூடிய இந்த சனி வக்கர பெயர்ச்சியில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி பலாபலன்களை தரும், அவர்கள் என்ன மாதிரி எச்சரிக்கை உணர்வோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சில ராசிகளுக்கு ஏழரை சனி, இந்த சனியினுடைய ஜென்ம சனி, இந்த தாக்கம்லாம் இருந்தாலும் கூட இந்த வக்கர பயிற்சினால் என்ன ஆகுமோ என்று பயம் கொள்ளாதீர்கள். சனி ஈஸ்வரன் அப்படின்னு பேர், சனீஸ்வரன் அப்படின்னு பேர் கடந்து இந்த சனீஸ்வர பகவானாகப்பட்டவர் தமக்கு அத்தனை பேத்துக்கும் நற்பலனையே கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். ஜென்ம கர்மாவை நிவர்த்தி பண்ணுவதற்காகவே சில கிரகங்கள் வக்ரகதி அடைகிறது. பொதுவாக பயிற்சி காலத்தில் கூட அந்தந்த பிரதிபலன் நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி தான் சில பலாபலன்களை வழங்கும். அதுலேயும் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி தான் இந்த வக்கர பயிற்சி. இந்த வக்கர பயிற்சியில் சனி பகவான் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷலை கொடுக்குறார். அது என்னன்னு பார்ப்போம் வாருங்கள். சனி வக்கர பயிற்சி விருச்சிக ராசி. பொதுவாக விருச்சிக ராசி செவ்வாயினுடைய வீடு என்பதை நாம் நன்கு அறிஞ்ச விஷயம்.
இந்த விருச்சிக ராசிக்கு சனி வக்கர பெயர்ச்சி என்ன செய்யும்? ஆண்களுக்கு தொழில்துறையில் தடங்களை ஏற்படுத்தும், பொருளாதாரத்தில் சிறு சிறு சரிவை ஏற்படுத்தும் என்பதால் புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவது உகந்தது அல்ல. தொழில்துறையில் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை கூடுதல் கவனமாக செய்வது, பணம் ஹேண்டில் பண்ணுவது, செக் புக் ஹேண்டில் பண்ணுவது, பத்திரத்தை ஹேண்டில் பண்ணுவது அல்லது கேஷ்பேக்கை கொண்டு செல்லும் பொழுது கூடுதல் கவனம் தேவை, தேவை, தேவை. இருந்தாலும் கூட சனி வக்கர பெயர்ச்சி நிறைவு காலகட்டத்தில் மிகப்பெரிய இரட்டிப்பு லாபத்தையும் இந்த சனி வக்கர பெயர்ச்சி காலம் நவம்பர் மாதத்தில் விருச்சிக ராசிக்கு சனி பகவான் வழங்க இருக்கிறார். ஆக தற்சமயம் எச்சரிக்கை பதிவு தேவை. அதுபோக உடல் உபாதைகளில் கழுத்து சம்பந்தப்பட்டது அல்லது நம்ம உணவு குழாய் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால், அதுவும் இரைப்பை சம்பந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் உணவு விஷயத்தில் கூடுதல் கவனம் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இது பொருந்தும். எச்சரிக்கை கவனமாக இருப்பது, கார சம்பந்தப்பட்ட உணவை தவிர்ப்பது, தீட்டு வீட்டுகளில் சாப்பிடாமல் இருப்பது, மருத்துவ ஆலோசனை பெறுவது, தெய்வ வழிபாட்டுகளை கூட்டிக் கொள்வது, இதெல்லாம் மேலும் நன்மை பயக்கும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தன்னிடம் வசதி குறைவாக இருப்பவர்கள் அல்லது தன்னை விட தகுதியில் கம்மியாக இருப்பதாக எண்ணிக்கொண்டு அவர்களை அலட்சியப்படுத்துவது, தேவையான அப்போ மட்டும் பேசிக்கொள்வது, மீதி நேரம் அவர்களை முன்ன விட்டு பேசிக்கொள்ளக்கூடிய குணத்தை மாற்றுங்கள். வெற்றி வேணும் செய்ய உங்களுக்கு கிடைக்கும். சனியினால் கெடுபலன் கொடுக்காது. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது பொருந்தும். எல்லோரையும் அரவணைத்து செல்வது நன்மை பயக்கும். ஒரு சில காலகட்டங்களில் நம்மளை பிடிக்கவில்லை என்று சொன்னவர்களை கூட நம்ம அதை பெருசுப்படுத்தாமல் இருந்தால் நன்மை பயக்கும். குறிப்பாக உடன் பிறந்தவர்களிடம், கூட பிறந்த மூத்த சகோதரர்களிடம் அனுசரணையாக செல்வது, அவர்களை நிந்திக்காமல் இருப்பது, அவர்களை அவமானப்படுத்தாமல் இருப்பது மிகப்பெரிய நன்மை. அவர்களுடைய சாபத்துக்கு ஆளானால் தன் பிள்ளைகளை பாதிக்கும் என்பதை நினைவில் கொண்டு விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் அதிகவனமாக இருங்கள். முருகனுடைய வழிபாட்டை கூட்டிக் கொள்வது, முருகனுக்கு வாரத்தில் ஒரு நாளாவது விரதம் இருப்பது தன்னுடைய குரோபத்தையும் குரோதத்தையும் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு குறைக்கும் என்பது கூடுதல் இங்கே சொல்லக்கூடிய ஒரு பதிவாக இருக்கிறது கலந்து. ஸோ விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு படிப்பில் நல்ல அக்கறை கூடும், படிப்பில் முன்னேற்றத்தை கொடுக்கும், எந்த விதமான மனச்சோர்வும் ஏற்படாது. இருந்தாலும் சிறு சிறு வயிற்றில் அலர்ஜி சம்பந்தப்பட்ட உபாதைகள், வயிற்றில் பூச்சி ஏற்படுவதற்கோ அல்லது கடுமையான வயிற்று வலிகள் ஏற்படுவதற்கோ வாய்ப்புகள் இருப்பதால் உணவு விஷயத்தை மட்டும் இல்லாமல் போதுமான உடல் எக்ஸசைஸும் கூட்டிக் கொள்வது உங்களுக்கு நன்மை என்பதை அந்த மாணவ மணிகள் உணர்ந்து செயல்படக்கூடிய காலகட்டம். புதிதாக எந்த ஒரு உணவையும் குறிப்பாக ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டு உணவுகள்லாம் தவிர்ப்பது நன்மை பயக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான காலகட்டம், மிகப்பெரிய அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய தன்மை, பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இன்னும் 30 நாட்களுக்கு பிறகு நடைமுறைக்கு வருவதால் 30 நாட்கள் மௌனமாக அதே நேரத்தில் தான் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய உழைப்பை கூட்டிக் கொண்டே போவது நன்மை.
அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு தேவையில்லாத உடன் பிறந்தவருடன் வாக்குவாதத்தை குறைங்கள். நட்பு வட்டத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். விட்டு கொடுத்து போங்கள். சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்ளுங்கள். தனக்கு புலப்படாத அளவுக்கு தனக்கு கோபம் வரக்கூடிய இடத்தில் இருக்கிறனால் அங்கிருந்து அப்புறமாகுங்கள். கோபத்தை குறையுங்கள். உங்களுக்கு பிணக்குகள் வராது. அதனால் உங்களுக்கு இணக்குகள் தான் ஏற்படுமே தவிர பிணக்குகள் தொடராதபடி பார்த்துக்கொள்வது உத்தமம். அது பிணக்கள் இல்லைனாலே இருக்கக்கூடிய இணக்கங்கள் மேற்கொண்டு இணக்கத்தை கொடுக்கும். அது அதே போல் இந்த காலேஜில் படிக்கக்கூடிய பெண்கள் சற்று கவனம் தேவை. அதிகாலத்தில் வெள்ளன செல்வது, தனியாக பயணம் செல்வது, இதெல்லாம் குறைத்து கொள்வது நன்மை பயக்கும். சிறு சிறு மிரட்டல்கள், உபாதைகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் ஒரு 65 நாட்களுக்கு நடைமுறையில் இருப்பதால் கூட்டாக பெற்றோரிடமோ அல்லது உடன் பிறந்தவர்களிடமோ அல்லது தோழிகளுடன் செல்வது நன்மை. அதே போல் இதில் இருக்கக்கூடிய மாணவ மணிகள், காலேஜ் படிக்கக்கூடிய ஆண்களும் எதுக்கும் முன்பகையை வைத்துக்கொண்டு ஒரு சில பேர் உங்கள் குரூப்புக்காக உங்களை காயப்படுத்தக்கூடிய காலகட்டம் என்பதால் கூடுதல் கவனம் தேவை, எச்சரிக்கை தேவை. எந்த ஒரு விஷயத்தையும் பேசி தீர்த்து கொள்ளலாம் என்கிற ஒரு மனப்பக்குவத்துக்கு வாருங்கள். குறிப்பாக இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவர்கள் முருக வழிபாட்டுடன் குலதெய்வ வழிபாட்டை கூட்டிக் கொள்வது, இனி வர இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அம்மனுடைய வழிபாட்டில் உடலும் உள்ளமும் உருக பிரார்த்தனை செய்வது, முன்னோர்களை, மாமனார் மாமியார்களை அல்லது உடன் பிறந்தவர்களை, இவர்களுடைய வம்சாவளி குடும்பத்தை இவர்கள் நன்கு விட்டு கொடுத்து போவது, அவர்களுடன் அனுசரியாக இருப்பது பல வகையிலையும் குடும்பத்துக்கு தோஷம் ஏற்படாமலும் திஷ்டி ஏற்படாமலும் சாபம் ஏற்படாமலும் காக்கும் என்பதை நினைவில் கொள்க. இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கடுமையான கால் வலிகள் ஏற்படுவது, அதுபோக உடல்நிலையில் சோர்வு ஏற்படுவது, கடும் உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் இருப்பதால் எங்கும் பயணம் செல்லாமல் தான் உண்டு தன் வேலை உண்டு என்ற மருத்துவ ஆலோசனையும் பகவத் நாமத்தை படிப்பதும் போதுமான ஓய்வு எடுப்பதும் பல வகையிலும் நன்மை கொடுக்கும். சிறிது காலத்துக்கு ஓய்வு முக்கியம் என்பதை விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள், அதுவும் வயதான பெண்கள் உணரக்கூடிய காலகட்டம் இது. அதே போல் விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் உங்களுடைய விவசாய பகுதியில் ஒரு பகுதி பூச்சி இதுகளால் பாதிக்கப்படக்கூடிய காலகட்டம் என்பதால் சற்று கவனமாக இருங்கள். எதற்கு எந்த மருந்து உபயோகப்படுத்தணும் என்பதை அரசாங்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் ஆலோசனை கேட்டு ஒன்றுக்கு பலவாறாக சிந்தித்து செயல்படும் பொழுது ஒரு பகுதியில் பாதிக்கப்பட்ட அந்த பயிரினுடைய பாதிப்பு மீதி எல்லா பகுதியும் பாதிக்காமல் இருக்கும் என்பதை நினைவில் கொள்வதற்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் ஆலோசனை கேட்டு செல்வதே சிறப்பு என்பதை உணரக்கூடிய காலகட்டம் இது. ஆக வண்டி வாகனங்களில் சிறு சிறு வேலை வாய்ப்புகள், பராமரிப்பு பணிகள் வரும். பிள்ளைகளால் சிறு சிறு மனக்கசப்புகள் ஏற்படும். பெத்த பிள்ளைகள் படிப்பில் கவனமின்மை, கவனக்குறைவு ஏற்படும். புதிதாக லேபருடைய பிரச்சனை ஆரம்பிக்கும். ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவன் குணங்குவான் அல்லது ஒழுங்காக வேலை பார்க்க மாட்டான். அவனெல்லாம் தட்டி கொடுத்து வேலை வாங்க பழகி கொள்ளுங்கள்.
உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய தெய்வ பக்தி, அதனுடன் உங்கள் தான தர்மத்தை கூட்டிக் கொள்ளுங்கள். தன்னை நாடி இருப்பவர்களை நீங்கள் இயக்காதீர்கள். அவர்களுடைய வயசுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஆலோசனையை சொல்லி அவர்களுடைய சுய புத்தியும் செயல்பட விடுங்கள். இது குறிப்பாக விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பொருந்தும். நம்மளை நாடி வந்துட்டாங்களேன்னு சொல்லி நம்மளே அவங்கள இயக்கிறதை குறைத்து கொள்ளுங்கள். இருந்து பட்சி பறவைகளுக்கு உணவளிப்பது உங்களுக்கு மனக்கசப்பு, மன தயக்கம், குழப்பத்திலிருந்து விடுதலை கொடுக்கும் என்பதை உணரக்கூடிய காலகட்டம் இது. ஆக விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி மிகப்பெரிய கெடுபலனை கொடுக்காது. ஆனால் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மிகப்பெரிய குழப்பம், கோபம், ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகக்கூடிய தன்மை, தன் தேவையில்லாத வார்த்தைகளை கொடுக்கக்கூடிய தன்மை, இப்படி பல்வேறு சூழ்நிலை ஏற்படுத்தும் என்பதால் எதிலும் சற்று கவனம் தேவை, கவனம் தேவை, கவனம் தேவை. ஆக இந்த சனி வக்கர பயிற்சி விருச்சிக ராசிக்கு கெடுபலனை நீக்கி சுப பலனை கொடுக்க எல்லாம் வல்ல முருகப்பெருமானும் சனி பகவானும் சனீஸ்வரனுடைய அருளும் கிட்டு இந்த சனி பகவானும் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பதற்காக தான் இருக்கிறான். நாக்கை சுருக்குங்கள், சனி பகவானை வணங்குங்கள், வளர்ச்சியை காணுங்கள், கந்த கடவுளின் அருளால் வெற்றியே பெறுங்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் ஆனந்தாழ்வார். வணக்கம்.